அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே எல்லாருக்குமே பலன் தரக்கூடியது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள், என்ன முடிவெடுக்கிறது என்ன செய்கிறதுன்னு கூட தெரியாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இல்லை வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் நம்ம தவிச்சிட்ருப்போம். அதே போல் நம்ம மனசில் வந்து நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு விடை தெரியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்ருப்போம். அதே போல் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு ஏதாவது எனக்கு விடை கிடைக்காதா அப்படின்னு புலம்புறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பமான சில விஷயத்திற்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும், அதாவது மிகவும் அற்புதமான ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டு, இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு படுக்கும்போது எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு குழப்பமாக இருக்கோ, விடை தெரியாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருக்கீங்களோ அதற்கான விடையை கனவிலே கொடுத்துவிடும். சப்போஸ் உங்களுக்கு கனவுல அந்த விடை கிடைக்கவில்லை என்றாலும் மறுநாளுக்குள்ளேயே, அந்த நாள் முடிவறதுக்குள்ளேயே உங்களுக்கான கேள்விக்கு விடை நிச்சயமாக கிடைத்துவிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டில் நீங்கள் தூங்க போவீங்க பாருங்கள், அப்போ மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லணும். அது என்ன அந்த வேதிக் சுவிட்ச் வேர்டு, அதை எப்பொழுது சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு விடை தெரியணும், இல்லைன்னா மனசில் ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க பாருங்கள், இதுக்கு எனக்கு எப்படியாவது விடை கிடைத்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த ஒரு வேத மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லுங்கள். அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறீங்க பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ஏந்திரிக்க கூடாது. நீங்கள் தூங்குற போகிற நேரத்தில் தான் இதை நீங்கள் செஞ்சுட்டு தூங்கணும். எந்த இடத்துல படிப்பீங்களோ அங்கே போய் உட்கார்றதுக்கு முன்னாடி உங்களுடைய கையும் காலையும் சுத்தம் பண்ணிவிட்டு மவுத் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துக்கோங்கங்க. இது பார்த்தீங்கன்னா 21 முறை நீங்கள் சொல்லவும் செய்யலாம், அல்லது ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் 21 முறை எழுதவும் செய்யலாம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு என்ன உங்கள் மனசை வந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்குது, இதுக்கு எனக்கு தீர்வு கிடைச்சே ஆகணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைத்தே ஆகணும், இதுக்கு ஒரு விடை கிடைத்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து தவிக்கிறீங்க பாருங்கள், அதை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த பிரச்சனைக்கு எனக்கு தீர்வு கொடுங்கம்மா அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அமைதியாக இருக்கணும், எந்த ஒரு பதட்டமும் இருக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு பதட்டமாக இருக்குது, இல்லை வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கண்ணை மூடி ஒரு 2 நிமிஷமாவது தியான நிலையில் இருங்க. மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. 3 முறை நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு அமைதியாக இருக்கும்போது கண்ணை மூடிக்கொண்டு உங்களுடைய பிரச்சனையை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வப்னேஸ்வரி தர்ஷய ஓம், ஓம் ஸ்வப்னேஸ்வரி தர்ஷய ஓம், ஓம் ஸ்வப்னேஸ்வரி தர்ஷய ஓம் அப்படின்னு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் தூங்க போயிடலாம். சப்போஸ் உங்களுக்கு சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் இந்த மந்திரத்தை 21 முறை எழுதுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது உங்களுக்கு என்ன விஷயத்திற்கு விடை கிடைக்கணுமோ அதை நினச்சிட்டு இதை எழுதிட்டு நீங்கள் தூங்க போயிடலாங்க. வேறு எதுவும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொன்ன உடனே நீங்கள் வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுங்க. உடனடியாக நீங்கள் தூங்க போயிடுங்க, அவ்வளோதான். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு அன்றைய இரவிலேயே நிறைய பேருக்கு அவங்களுடைய குழப்பத்திற்கு தீர்வு கிடைச்சிருக்கு. மறுநாள் அந்த நாள் முடிகிறதுக்குள்ளே சில பேருக்கு விடை கிடைத்திருக்கு. சில பேருக்கு ஒரு 2-3 நாள் தாமதமாகலாம். ஆனால் உங்களுக்கு விடை கிடைக்கிற வரைக்குமே இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே 21 முறை சொல்லுங்கள். ரொம்ப நாள்லாம் போகணும்னு அவசியம் கிடையாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விடை கிடைத்திடும். ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் உங்களுக்கு பதில் சொல்லிடும், அந்த பிரச்சனைக்கு தீர்வை சொல்லிடும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்ல வேணாம், ஏன்னா இது வேத மந்திரம். அதனால் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லாதீங்க. மாதவிடாய் காலத்துலேயும் சொல்ல வேண்டாம். சொல்லலாம், அதற்கு வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும்போது சொல்லும்போது நிச்சயமாக பலன் உடனடியாக கிடைக்கும். வேறு இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாதுங்க. நான் இப்படி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா மனதிலே உங்களுக்கு ரகசியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம் இது. வேத மந்திரம், அதாவது வேதிக் சுவிட்ச் வேர்டு. சுவிட்சு போட்டால் எப்படி வேலை செய்யுமோ அது போல் இது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். எந்த இடத்துலையுமே நீங்கள் கொஷின் மார்க் வைக்க வேணாம், டவுட்டே வேணாங்க. நிச்சயமாக உங்களுக்கு விடை கிடைத்தே தீரும். நம்பிக்கை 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 தான் முக்கியம். அதே போல் இந்த மந்திரத்தை வாயால் சொல்ல முடியாதவங்க நீங்கள் பேப்பரில் எழுதுறீங்க பாருங்கள். அந்த பேப்பரை எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுக்கோங்க. பில்லோக்கு அடியில் நீங்கள் தூங்குறீங்க பாருங்கள், உங்களுடைய பில்லோக்கு அடியில் தான் நீங்கள் வச்சுக்கணும், வேறு மாற்றக்கூடாது. இப்படி வச்சுட்டு தூங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு விடையை கொடுத்து விடும், பிரச்சனைக்கும் விடையை கொடுத்து விடும். உங்களுடைய பிரச்சனை முடிந்ததுக்கப்புறம், உங்களுடைய குழப்பங்கள் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் போட்டு மண்ணால் மூடி விட்டுடுங்க. இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.